நமஸ்காரம் ஐம்பத்தி இரண்டாம் வருட முதல் நாள் இரவு மாலை நிகழ்ச்சியாக புத்தக வெளியீட்டு விழா முதற்கண் வேத கோஷத்துடன் தொடங்கப்படுகிறது நன்றி நமஸ்கார வந்தேகம் மங்களாத்மான आनन्दनिलयं वन्दे योगानन्दमुनीश्वरं प्रणौयाद्यन्तनमणिं योगीश्वरशिरोमणिं सर्वज्ञेयाज्ञवर्ग्यं तत्सुश्यङ्गात्यायनं मुनिं वेदान्तवेर्ध्यं सकलाकमद्यन्तयासुदासिन्धमनन्तरूपं श्रीयाज्ञवर्ग्य परिपूर्णचन्द्रं श्रीमद्गुरुं नित्यमहं नमामि ओ न्त्वा गणपादिग्रहवामहे प्रियाणान्त्वा प्रियपादिग्रहवामहे दीनान्त्वा श्रीपदिग्रहवामहे वसो ममा ॐ श्रीमहागणपतये नमः प्रणोयच्छत्वर्यमा प्रभोषा प्रसरस्वती प्रभाी दधातु नः अर्यमनं बृहस्पतिनिन्दन्दानाय चोदया वाचं विष्णुसरस्वती गितारं च वाजिनम् ॐ श्रीमहासरस्वती नमः ॐ आ नो विश्वतो देवाणो यदा सदमिद्रदे असन्नप्रायिवो रक्षितारो दिवे दिवे देवानाम् भद्रासोमति देवानाग्र रातिरभिनो निवर्तता देवाना अग्रसह्यमुपासे दिवा वयन् देवानाय प्रदीरन्तु जीवसे पूर्वहो भगं मित्रमति दुन्दक्षामसृजम् हर्यमनं वरोणज्ञ सोमाश्विना सरस्वती तन्नो वातो मयो भुवातु भेषदं तन्माता भृषिविदत्विदा तद्ग्रावाणः सोम सुदोमयो भवस्तदश्विनाशिज्ञायुवम् तमीषानं जकारस्तस्तु शस्पतिं धियं जिन्मवासे होमहे वयम् भूषा नो वेदा रक्षिता स्वस्ति न इन्द्रो स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति नस्ताक्षो अरिष्टनेभिः स्वस्ति नो बृहस्वतिर्दधातु ॐ अग्निः प्रियेषु प्रियेष्वग्निरग्निप्रियेषु धाम सुधाम सुप्रियेष्वग्निरग्निप्रियेषु धामसु प्रिये धामसु सुधाम स प्रिये प्रिये धाम सुकामः कामो धाम स प्रिये प्रियेषु धाम सुकामः धाम सुकामक्कामो धाम सुधाम सुकामो भोदस्य भोतस्य कामो धाम सुकाम सुकामो भोदस्य धाम सु कामो भोधस्य भोधस्य गामकामो भोधस्य भव्यस्य भव्यस्य भोधस्य गामकामो भोधस्य भव्यस्य भोरस्य भव्यस्य भव्यस्य भोधस्य भोधस्य भव्यस्य भव्यस्येति भव्यस्य सम्राले गयेगत सम्राट् सम्राले कोविव्ये गत सम्राले कोवी ्राटति सम्राट् ये गोविव्ये गये गोविराजति राजदिव्ये गये गोविराजति विराजतिराजदिराजति राजदिति राजति ॐ पूर्णात् बोर्नाथपोर्नमोदच्छदे விழாவுக்கு மேலும் மெருகூட்டவும் ஒளியூட்டவும் தற்பொழுது குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்ச்சி பெண்மைக்கு எப்போதும் எங்கும் முதலிடம் ஸ்ரீமதி பாரதி திருமகன் அவர்களை முன்வழிந்து அனைவரும் வந்து ஏற்று கேட்டுக்கொள்ளப்படுவார் தீபதேவி மகாதேவி சோம்பபு மேசதா யாவத் பூஜா சமாதிஷா தாவத் பிரஜ்வல சுஸ்திரா இந்த தீப ஒளியானது எங்கும் நிரம்பி இருக்கட்டும் எல்லோர் வாழ்விலும் ஒளி கொடுக்கட்டும் எல்லோர் உள்ளங்களையும் நல்வழிப்படுத்தட்டும் என்ற பிரார்த்தனையின் மூலமாக இந்த குத்துவிளக்கு பூஜை நடந்தது தற்பொழுது விழாவின் முக்கிய நிகழ்வாக புத்தக வெளியீடு ஸ்ரீ டிகேஎஸ் கலைவாணன் அவர்கள் வெளியிட முதல் பிரதியை ஸ்ரீமதி பாரதி திருமகன் பெற்றுக்கொள்வார்கள் காமிச்சு என்ன பெற்றார் நன்றி தற்பொழுது வந்திருக்கும் மேதகு விருந்தினர்களை சபையின் சார்பாக கௌரவிக்க திரு மகேஷ் அவர்களை அழைக்கிறார் திரு டி கே எஸ் கலைவன் அவர்களுக்கு பொன்னடை நிற்பார்கள் திரு மகேஷ் அவர்கள் திரு சி வி வைத்தியன் அவர்கள் எங்களுடைய விழா தலைவர் அவர்களுக்கு மாறி ஸ்ரீமதி உஷா புவனேஸ்வரி ஸ்ரீ ஸ்ரீமதி பாரதியர்மன் அவர்களுக்கு பொன்னாடை அழைப்பார்கள் ஸ்ரீ முரளி அவர்களை முரளி ராமநாதன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் ஸ்ரீ பார்சாரி அவர்களுக்கு பொன்னாடை அழிப்பார்கள் அடுத்ததாக நமது விழாவின் நாயகன் ஸ்ரீ ஞானசன் அவர்களுக்கு ஸ்ரீ கணேஷ் அவர்களை ஸ்ரீ டி கே எஸ் கலைவன் அவர்கள் சிறிது உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம் புத்தகத்தை பற்றி இந்த இனிய நூல் வெளியீட்டு விழாவிலே மேடையிலே அமர்ந்திருக்கிற அன்பிற்குரிய டாக்டர் சி வி வைத்தியநாதன் அவர்களே இந்த ஞான விருட்சம் என்ற இந்த அற்புதமான நூலினை எழுதியிருக்கிற அன்பினிய மூத்த சகோதரர் அண்ணா எம் ஞானசுந்தரம் அவர்களே பாரதி அந்த மகாகவி பாரதியுடன் நாம் உடன் பிறக்கவில்லை என்றாலும் என் உடம்புறவாத சகோதரி அன்பினியே இந்த பாரதி எனக்கு சகோதரியாக இருக்கிறார் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன் பாரதி திருமகன் அவர்களே டாக்டர் ஆர் தியாகராஜன் அவர்களே இந்த கல்யாண நகர் அசோசியேஷன் செயலாளர் பார்த்தசாரதி அவர்களே முரளி அவர்களே சங்கரன் அவர்களே திரளாக குழி இருக்கிற அன்பினிய ஆன்மீக சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கிய அன்பினிய சகோதரர் ஞானசுந்தரம் அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு பாடலுடன் நான் என்னுடைய முறையை தொடங்கலாம் என்று எண்ணுகிறேன் அது ஆச்சாரிய சுவாமி அவர்களுடைய மகாப்பிரியவர் போற்றி புகழ்கின்ற ஒரு பாட்டு இந்த பாடல் ஆதிசங்கரர் சரிதம் என்ற பெயரிலே இதயம் பேசுகிறது பத்திரிகையின் ஆசிரியராக விளங்கிய சகோதரர் மணியன் அவர்கள் தயாரித்த ஒரு தொடர் ஆதிசங்கரர் சரிதம் என்று ஆடியோ அளவிலே கேசட்டுகளாக தயாரித்தார் அதிலே முதல் பாடலாக இந்த பாடல் இடம்பெற்றது ஆச்சாரியசுவாமியினுடைய வரலாற்றினை அவர்கள் ஆடியோ மூலமாக அவர்கள் தயாரித்து வழங்கினார்கள் அந்த பாடலை எழுதியவர் ஜெயா தொலைக்காட்சியிலே பணிபுரிந்து தற்சமயம் ஆன்மீக தலங்களிலே நடைபெறுகிற கும்பாபிஷேகம் போன்ற பெருவிழாக்களிலே வர்ணனை தந்து கொண்டிருக்கிற நாடக ஆசிரியர் சிறந்த ஆன்மீக பேச்சாளர் ஸ்ரீகவி அவர்கள் அவர் எழுதிய பாட்டு இதற்கு இசையமைத்தவர் என்னுடன் எங்களுடைய ஆசிரியர் டி சம்பந்தமூர்த்தி ஆச்சாரியார் அவர்களிடம் எட்டு வயதிலிருந்து இசை பயின்ற அன்பினிய தோழர் தாயன்பன் அவர்கள் அவர் இப்பொழுது தமிழ்நாடு இயல் இசை மன்றத்தினுடைய உறுப்பினர் செயலாளராக இருக்கின்ற விஜயா தாயம்பனின் கணவர் என் பாலிய சிநேகிதர் அவருடைய திரைப்பட இசையமைப்பாளர் அவருடைய இசை அந்த பாடலை நான் இங்கே வழங்குகிறேன் அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது அதை சொல்கிறேன் ஜெய ஜயசர ஹரஹர சங்கர ஜெய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜெய சங்கர ஜய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜகமெல்லாம் பூகழ்ந்திடும் ஜகத்குருவே ஜகமெல்லாம் பூகழ்ந்திடும் ஜெகத்குருவே நின் ஜனத்தால் மகிழ்ந்தது திருமறையே அகமெல்லாம் நிறைந்திடும் நின்மே நீ அகமெல்லாம் நிறைந்திடும் நின்மேனி என்னுள்ள ஆனந்தம் தருகின்ற அருள் ஞானி ஜெய ஜய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜய ஜயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய ஜய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜயசங்கர ஹரஹர சங்கர இரண்டல்ல ஒன்றென்ற தத்துவமே உடல் மெய்யல்ல பொய் என்ற சத்தியமே இரண்டல்ல ஒன்றென்ற தத்துவமே உடல் அல்ல பொய் என்ற சத்தியமே வறண்டிருக்கும் பாலைக்கு மழையான ஆ வறண்டிருக்கும் பாலைக்கு மழையானாய் எங்கள் வாழ்வுக்கும் வளத்திற்கும் துணையானாய் எங்கள் வாழ்வுக்கும் வளத்திற்கும் துணையானாய் ஜெய ஜய ஜயசர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜய சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய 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 சங்கர சங்கர ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஐஞான இருள் போக்கும் மெஞ்ஞானம் இந்த அவனேக்கு நீ தந்த வெகுமானம் அஞ்ஞான இருள் போக்கும் மெஞ்ஞானம் இந்த அவனேக்கு நீ தந்த வெகுமானம் அருள் தந்து மருள் நீக்கும் ஜோதி உரு என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதி குரு அருள் தந்து மருள் நீக்கும் ஜோதி உரு என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதி குரு என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதி குரு ஜெய ஜெய சங்கர हर हर शंकर जय जय शंकर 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 ஹரஹர சங்கர் பாரதி சொன்னால் சரியாக இருக்கும் பாரதி சொன்னால் சரியாக இருக்கும் அதாவது இந்த பாடலுக்கு பிறகு தான் நாங்கள் பிறகு மணி ஓசையுடன் அந்த தொடர் தொடங்கும் அப்படி இந்த பாடல் இந்த பாடலை இந்த கேசட்டை மகாபிரியவர் கேட்டார் காஞ்சிபுரத்தில் அவர் கேட்டவுடனே யார் இந்த பிள்ளையாண்டான் அப்படின்னு சொல்லி அருமையாக இருக்கு என்ன பாடுறானே அப்படின்னு சொன்னோடனே மணியன் சொல்லியிருக்கார் ஆனால் நான் போக முடியல துரதிருஷ்டம் அவங்களோட அன்றைக்கி நான் போயிருந்தால் அவரை தரிசனம் பண்ணியிருக்கலாம் அன்றைக்கி மணியனும் இவரும் தான் போனாங்க ஸ்ரீகவி அப்போ சொன்ன உடனே இன்னாருன்னு சொல்லி பாடுறானே அடாடாடா அடா இவன் நிறைய பாடுவான் அப்படின்னு சொன்னாரான் ஒரே வார்த்தை இவன் பாடிட்டே இருப்பான் அப்படின்னாரான் என்ன வாக்கு பார்த்தீங்களா இன்றைக்கும் பாடிட்டுருக்கு எட்டு வயசில் தொடங்கின பாட்டு இன்றைக்கி பவளவ ஆண்டிலே நிறைவில் இருக்கிறேன் நான் இன்றைக்கும் பாடுகிறேன் என்று சொன்னால் அவருடைய அருள் தான் ஆனால் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது ஆனால் பார்க்காமலே எனக்கு அருள் புரிந்தவர் அவரை நான் தரிசிக்கலை ஆனால் மானசீகமாக பாருங்கள் அங்கேருந்தே இப்போ இந்த பிள்ளையான்னா பாடிகிட்டே இருப்பான்னு சொன்னார்னா இதை விட என்ன வேணும் அது மாதிரி அதுக்கப்புறம் நான் ஜெயேந்திரர் அவரை சந்தித்த போது அவர் முன்னாடி இதை பாடி காட்டினேன் ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்போ இந்த என்னுடைய அமர்நாத் குகையில் அதிசய லிங்கம்னு ஒரு நூல் எழுதினா அது அவர் தான் வெளியிட்டார் என்னுடைய முதல் நூல் அதுதான் இன்றைக்கி பதினஞ்சு நூல்கள் எழுதியிருக்கேன் அந்த முதல் நூல் அமர்நாத் குகையில் அதிசய லிங்கம் பயண அனுபவம் அது அவர் தான் வெளியிட்டார் அடையாறில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில் இருக்குது பாருங்க பெருமாள் கோயில் அங்கே தான் வெளியிட்டார் அதை வானதி பதிப்பகம் அதை போட்டாங்க அந்த பாக்கியம் கிடச்சிது அதுக்கப்புறம் சங்கார மடத்துக்கெல்லாம் நான் போய் தரிசனம் பண்ணியிருக்கேன் பெரியவரை பார்க்க முடியாமலே போயிடுச்சு அப்புறம் ஒரு வாய்ப்பு வந்து எழுத்தாளர் விக்ரமன் அவர்கள் ஒரு இது அமைத்தார் கூட்டு போகிற மாதிரி ஆனால் அப்போவும் நான் போக முடியாமல் எங்கள் வெளியூரில் சிக்கினோடனே பார்க்க முடியல பிறகு போகலான்னு வரும்போது அவருக்கு உடம்பு ரொம்ப முடியல அதுக்கப்புறம் அவர் சமாதி அடைஞ்சிட்டார் அதாவது இது சில சமயம் அதான் சொல்கிறேன் சிலதெல்லாம் ஒரு கொடுப்பன வேணும் அது வந்து அவர் பார்க்காமலேயே எனக்கு அருள் புரிந்தாருன்னு சொல்லி இன்றைக்கும் மானசிகமாக அவரை வணங்கிக்கிட்டு இருக்கேனா எனவே அத்தகைய ஒரு மகாபிரியவரை பற்றி அவருடைய அனுபவங்களை தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் முழுமையுமே ஞானசுந்தரம் அவர்களுக்கு அவரோடு தான் கழிஞ்சிருக்கு அதில் எதை சொல்கிறது எதை விடுறதுன்னே தெரியல அந்த நூலை படித்த போது ரொம்ப உணர்வுபூர்வமாக படித்தேன் அதில் வந்து என்னென்னா ஒரு சில இடங்களில் கண்களில் கண்ணீர் கசிக்கக்கூடிய அளவில் கண்ணீர் வந்தது அந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் அதில் இருக்குது அவங்க தந்தையார் அவர்களை வந்து மடத்துக்கு பொறுப்பாகவே அவர் நியமிச்சார்ன்ற ஒரு தகவலை சொல்லி அவர் தொடங்குகிறார் அதிலிருந்து ரொம்ப ஒரு நாவல் படிக்கிற மாதிரி விறுவிறுப்பாக இருக்க அந்த அனுபவங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி கூட இவ்வளவு அனுபவமாக அவருக்கு என்ன அடக்க ஒடுக்கமாக இருக்கார் அவர் கூட இவ்வளோ அனுபவம் பெற்றவர் எவ்வளோ அடங்கி இருக்கிறார்னு பாருங்கள் அதாவது பல விஷயங்கள் சொல்கிறார் ஒவ்வொரு இடத்துல வந்து அவர் சொல்லும்போது பார்த்தா அப்புறம் அவர் ஆஃபீஸில் பே அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண போதும் அப்புறம் சிஎல்ஆர்ஐயில் வேலை பார்த்த போதெல்லாம் அவருக்கு நடந்த பல சோதனைகள் பல பல இன்னல்கள் இடர்கள் எல்லாம் அந்த எல்லாம் அவர் ஆச்சாரிய சுவாமியின் துணை கொண்டே தீர்த்துருக்கிறார் அதை தான் மெயினாக நம்பியிருக்கிறார் அதாவது மருத்துவரை கூட எந்த அளவுக்கு நம்பினார்னு சொல்ல முடியாது முத்துத்தாண்டவர் கீர்த்தனை சொல்லுவார் அருமருந்தொரு தனி மருந்து இது அம்பலத்தே கண்டேன்னு சொல்வார் முத்து தாண்டவர் அருமருந்து ஒரு தனி மருந்து இது அம்பலத்தே கண்டேன் சொல்வார் அது மாதிரி ஒரு அருமருந்தாக அவர் பெரியவாளுடைய அந்த துணையையும் அந்த பிரசாதத்தையும் தான் நம்பியிருக்கார் அது உண்மை ஆனால் அது உண்மையிலேயே நடைமுறையில் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா அது நடக்கும் நான் அப்படி தான் பண்ண விஷயம் பண்ணுறேன் உண்மையிலேயே சொல்கிறேன் இந்த கொரோனா வந்த புதுசில் எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்தது நான் தப்பித்தேன் அதிசயமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு துணையாக இருந்தது பூரா இந்த மாதிரி ஆச்சாரியசாமியுடைய உபதேசங்களும் தெய்வத்தின் குரல்னு ஒரு நூல் வந்திருக்கு பாருங்கள் அதில் அவர் சொல்லாத விஷயமே இல்லை அந்த நூல் நம்ம வீட்டில் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு சாமியே நம்ம கூட இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு புத்தகம் அது தெய்வத்தின் குரல் இருக்கு அது கூட விஷயங்க அதில் எந்த வாழ்க்கையில் எந்த சந்தேகம் என்ன பிரச்சனை வந்தாலும் அதில் அந்தந்த பக்கங்களில் அதுக்கு தீர்வு இருக்கு அவரை தரிசித்து நம்ம அந்த தீர்வை இருந்து அவர் வாக்கும் மூலமாக கேட்ட மாதிரி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நூல் அது எனவே அதன் துணை கொண்டு தான் நான் நோய்களை வென்றேன் என்று சொல்லணும் அப்படிதான் தான் சொல்லணும் அதே மாதிரி திருமுறை அதுக்கு திருமுறை இருக்குது பாட்டு இருக்குது சமஸ்கிருத இப்போ சொன்னாங்களே வேத கோஷம் காதில் என்ன இனிமையாக இருந்தது கோயிலில் போய் சன்னிதானத்தில் நிற்கிற மாதிரி இருந்ததா இல்லையா அதுதான் அந்த சன்னிதானத்தில் கேட்க வேண்டிய அந்த விஷயம் அது அது ரொம்ப உயர்ந்த விஷயம் அதை கேட்க கேட்க நமக்கு நல்லா சரியாக போய்டும் அப்படியே அவர் அந்த நூலில் அவ்வளோ விஷயத்தையும் சொல்லியிருக்கார் அதாவது ஒவ்வொரு மடத்தினுடைய புகைப்படமும் பழைய படம் போட்டிருக்கார் அதாவது தேனம்பாக்கம் மடத்தினுடைய எப்படி இருந்தது இந்த பழைய எல்லாம் எப்படி பிடிச்சி போட்டாருனே தெரியல அந்த மடத்தினுடைய ஃபோட்டோகிராஃபெல்லாம் அதில் பப்ளிஷ் ஆகியிருக்கு அதுக்கப்புறம் இப்போ உள்ள இதுவும் போட்டிருக்கார் காஞ்சிபுரம் மடத்தினுடைய இதெல்லாம் போட்டிருக்கார் அதுக்கப்புறம் அவர் அதில் எந்த அளவுக்கு பெரிய வாழ்க்கை ஈடுபாடாக இருந்திருக்கிறார் அவருடைய பிரசாதங்களை கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிஷன் அட்மிஷனில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கார் அங்கே படுத்திருந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடச்சிது அந்த நேரத்தில் கிருபானந்த வாரியார் சாமிகள் மாதிரி பெரியவங்களையெல்லாம் சந்திச்சிருக்கார் மாப்பூசி வையானால் ஏ வார்டில் இருப்பாங்க அவங்களெலாம் ஜிஹெச்சில் அவங்கள போய் பார்த்து பிரசாதம் கொடுக்கக்கூடிய ஒரு பேர் அவருக்கு கிடைத்தது அதில் அவங்க குணமானாங்க மாப்பூசி அவர்கள் எப்போவுமே வந்து அவர் மருத்துவத்தை கூட ரொம்ப நம்ப மாட்டார் அவர் வந்து திருவாசகம் சிவபுராணம் அவர்கிட்ட படிக்கணும் உட்காந்து படிக்க சொல்வார் எங்கள் அப்பாவை தான் சொல்லுவார் அவ்வே சண்முகம் அவர்களை நெருங்கிய நண்பர் பக்கத்தில் உட்கார வச்சு படிக்க சொல்வார் அது அப்பா மனப்பாடமாக சொல்லுவார் அதை கேட்க கேட்க அவருக்கு அந்த வலியெல்லாம் குணமாகும் அவருக்கு நோய் சீக்கிரம் நீங்கி வார்டிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆவாங்க இதுக்கெல்லாம் காரணம் அந்த சிவபுராணம் தான் அது மாதிரி இந்த தெய்வீக ஸ்லோகங்களையும் திருமுறையும் கேட்டு கேட்டே நோயை குணப்படுத்தினவங்க உண்டு அது மாதிரி அந்த பிரசாதம் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க வாங்கி மகிழ்ச்சியாக அதை அவங்க நெத்தியில் வச்சுக்கிறதும் அதன் மூலம் அவங்களுக்கு ஒரு தன் ஒரு நம்பிக்கை நம்ம சீக்கிரம் சரியாயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த பெரியவாளுடைய அந்த பிரசாதம் கொடுத்துருக்குன்னு சொன்னால் அந்த அருட்பிரசாதத்தை அவர் விநியோகிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றவர் அவருக்கு சும்மா ஞான சுந்தரமான பேர் வச்சிடல அவ்வளோ ஞானம் இருக்கு அவருக்கு பொருத்தமான பேர் அதாவது அதனால தான் கொடுத்தார் அதாவது ஐம்பது வருஷம் பொன் விழா கண்ட கந்தர் சஷ்டி விழாவை நடத்தியிருக்காருன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் அவருக்கு பாராட்டம் நடந்திருக்கு அந்த பொன் விழா காண்றது வரைக்கும் அதை விழாப்பை நடத்துகிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது எல்லாராலையும் முடியுமா நினச்சி பாருங்க அதாவது ஆர்கனைசேஷனுங்கிறது இருக்கலாம் ஆனால் அது தோன்றினோடனே சிலது நாலஞ்சு வருஷத்துலேயே காணா போயிடும் அப்படிலாம் நிறைய இருக்குது ஆனால் இவர் வந்து பாருங்க அந்த சஷ்டி உற்ச உற்சவத்தை விடாப்பிடியாக நடத்தி எல்லாரையும் கேதர் பண்ணி நானும் ரெண்டு மூணு வருஷம் வந்து பாடியிருக்கேன் அடையாறில் நடக்கும் அது பிரமாதமாக நடக்கும் எல்லாருக்கும் உணவும் தந்து நல்ல ஆன்மீக சிந்தனைகளையும் தந்து நம்மளை ஒரு பியூரிட்டி பண்ணி அனுப்புகிறார் இங்கேருந்து நம்ம மனசில் கொஞ்ச நேரந்தே இம்ப்யூரிட்டி இருந்தால் கூட நம்மளை பியூரிட்டி பண்ணி அனுப்புகிறார் அந்த ஒரு புண்ணிய காரியத்தை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய ஞானசுந்தரம் அவர்கள் எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த நூலிலே அப்புறம் ஆங்கிலத்தில் கூட நிறைய அதில் எழுதியிருக்கிறார் இன்னும் ஆங்கிலம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் படிக்கலாமே வெளிநாட்டுக்கு போனவங்கன்னு அந்த நூலை பார்த்தாங்கன்னா அவங்களும் ஆங்கிலத்தில் இருக்கிறத படித்து தெரிஞ்சுப்பாங்க அதுவும் பக்கத்தில் தேவை அதுலேயும் கொடுத்துருக்குறார் அதுலேயும் கற்று வெளியிட்ருக்கிறார் அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அந்த போராட்டத்தை எப்படியெல்லாம் அவர் சால்வ் பண்ணாருங்கிறத நம்ம அதில் படிக்கலாம் படித்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வாங்கி படிக்கணும் ஏன்னா எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு அப்போ நீங்கள் வாங்க மாட்டிங்க அதனால் ஒரு நூலை வந்து சில பேர் அப்படி தான் முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரைக்கும் சொல்லிவிடுவாங்க அப்படி சொல்லக்கூடாது அது மரபில்லை எனவே அந்த நூலை நீங்கள் வாங்கி படியுங்கள் என்றால் நான் அதை படித்த அந்த உணர்வு பெற்ற காரணத்தினால் சொல்கிறேன் கிட்டத்தட்ட பெரியவா நம்ம கூடவே இருக்கிற மாதிரி இருந்தது அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது நான் எங்கே போனாலும் அவர் படத்தையும் தூக்கிட்டு போவேன் கைலாஷ் மானசர் அவர் போனபோது சொன்னேன் தான் அங்கே போய் மான சரோவரில் நீராடும் போது பிளாஸ்டிக்கில் லேமினேட் பண்ணி கொண்டு போயிருந்தேன் ஒரு படத்தை அவரையும் சேர்ந்து முக்குனேன் அவரோடு குளிப்போம் அந்த புண்ணிய இதில் நதியில் வந்து என் கூட இவங்கள்லாம் முங்கினாங்க அந்த இது இருக்கணும்னு சொல்லி அப்படி கொண்டு போயிருந்தேன் அவரையும் வச்சுருந்தான் முங்கினேன் கையில் அப்படின்னா பாருங்கள் அந்த அளவுக்கு ஒரு துணையாக நிற்கக்கூடியவர் எனவே அந்த ஒரு உணர்வினை அந்த நூல் நமக்கு தருகிறது அந்த நூலுக்கு என்ன வெற்றின்னா நாம் அந்த நூலில் இருக்கிற அந்த சம்பவங்களோடு நம்ம பயணிக்கணும் அதுதான் அந்த நூலுக்கு வெற்றி எப்போவுமே எந்த நூலுக்கும் அதாவது சும்மா மேலெழுந்த வாரியாக படிக்கிற நூல் அல்ல அது அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம அந்த அனுபவங்களை நம்ம அவரோடே சேர்ந்து நம்மளும் அந்த அனுபவங்களை பெறுகின்ற மாதிரி ஒரு உணர்வில் எழுதிக்கிட்டே இருக்கார் அந்த மாதிரி சப்டைட்டில் கூட கொடுக்கல நான் அது கூட பார்த்தேன் அது கூட அவருக்கு தோணலைன்னு நினைக்கிறேன் நேரம் இல்லை சப்டைட்டில் கூட இல்லாமல் அப்படியே போகுது கண்டினியூஸாக போகுது அந்த மாதிரி ஒரு பிரவாகம் மாதிரி எழுதியிருக்காரு எனக்கு அந்த மாதிரி ஒரு நூலை வெளியிடக்கூடிய ஒரு ஒரு பெரிய வாய்ப்பினை எனக்கு தந்தமைக்காக உண்மையிலே எல்லாம் வல்ல இறையுருளை நான் வேண்டி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் எனவே அந்த நிலையிலே இந்த நூல் வெளியீட்டினை நடத்தி அதனுடைய அந்த பிரதிகளை இங்கே அவர்கள் பெற்ற அந்த மகிழ்ச்சியோடு பாரதி அதே மாதிரி சுப்பு ஆர்மகன் அவர்கள் அவங்க அப்பா வந்து ஆச்சாரியசாமி அருள் பெற்றவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஆச்சாரியசாமி அருள் பெற்றவர் அதனால்தான் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார் இந்த இந்து மதத்தை சனாதன இந்து மதம்னு எழுதலாம் ஓ சனாதனம்னு சொல்லிட்டோனோ எங்கே வேணாலும் சொல்லுவேன் சொல்கிறதுக்கு எனக்கு இல்லாத உரிமையாக சனாதன இந்து மதம்னு அவர் அப்போ கூட புண்ணியமான இந்து மதம் அப்படிலாம் கூட போடலை அர்த்தமுள்ள இந்து மதம்னு பெருவச்சார் இருப்பாரு அந்த அர்த்தம் அந்த அர்த்தங்கிற வார்த்தை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கையரசருக்கு நிறைய பாட்டில் வைப்பார் ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலேன்னு அண்ணன் என்னடா தம்பி என்னடா வைப்பார் அதே மாதிரி அந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது பாட்டில் சொல்லுவார் மதிய மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது இது அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதும்பர் இந்த அர்த்தம்ங்கிற சொல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் நிறைய இடத்துல பயன்படுத்துவார் அதனால் அர்த்தமுள்ள இந்து மதம்னு அதுக்கு பேர் வச்சார் எனவே ஆச்சாரிய சாமி அருள் பெற்றவங்கள்லாம் ஏதாவது இப்படி அருள் நிறைகிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க செய்து ஆகணும் செஞ்சுருவாங்க அவங்களா செஞ்சுருவாங்க அப்படி செய்த ஒரு மகத்தான காரியம்தான் நம்முடைய ஞானசுந்தரம் அவர்கள் செய்தது எனவே இந்த நூலினை நீங்கள் வாங்கி அனைவரும் படியுங்கள் அந்த ஆச்சாரிய சுவாமியினுடைய கூட அந்த அனுபவங்களை பெறுங்கள் இது முருகன் விழா ஆனதால் திருப்புகளோடு என் பேச்சு நிறைவு இந்த திருப்புகள் என்னன்னா இந்த திருப்புகளில் எல்லாம் ஒற்று எழுத்து தான் நெற்றெழுத்து கடைசியில் தான் வரும் தனதன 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 தனதான இதுதான் அதனுடைய சந்தம் சந்த சந்த மகாகவிலே அருணகிரியார் இந்த திருப்புகள எனக்கு எட்டு வயசில் என்னுடைய ஆச்சாரியார் சொல்லி கொடுத்ததுனால இன்றைக்கி வரைக்கும் இது மனப்பாடமாக இருக்கும் எனக்கு இன்றைக்கி ஒரு திருப்புகளை மனப்பாடம் பண்ணணும்னா கஷ்டம் திருப்புகளில் என்ன பெரிய விசேஷம் இருக்குதுன்னா வாரியார் சுவாமிகள் சொன்னது சொல்கிறேன் திருவானந்த வாரியார் சுவாமிகள் சொன்னது திருப்புகளை வந்து பாடுறவங்களுக்கு திக்கு வாய்ப்பு போயிடும் சில பேர் யோசனை பண்ணி திக்கி திக்கி பேசுவான் தெரியுங்களா திக்கு வாய்ப்பு பார்த்த பார்த்து தெரியும் அந்த திக்கு வாய்ப்பு போனோம்னா அவங்க திருப்புகள் சொல்லணும் நம்ம திருப்புகள் படிக்கணும் திருப்புகள் பாடணும்னு சொல்வார் கடலை புரிய வரை பல கழி நூக்கடி நூடகு விபரீத கரடதட முமத நளின சிறுநயன முகவரது துணைவோனே வடவரையின் முகடு அதிரமுறு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீராம் மகபதி தருசுதை குரமி நொடி இருவரு மறுபுசரசவித அடல சூரர்கள் குல முழுது மடிய புய அமர சிறை விட எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடு அரகர சரவண பவலோல படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வர நதி அழகான பழனிமலை அருசை மழலை மொழி மதலை பழனிமலையில் ரீ தோடி ராகம் நன்றி வணக்கம் அப்பா என்ன ஒரு கம்பீரமான குரல் யார் சொன்னால் அவருக்கு பவழ விழாவ வயசுன்னு அவருக்கு இன்னும் இருபது வயசு தான் இருக்குது அளவுக்கு அற்புதமான ஒரு குரல் நல்லா திருப்புகள் எல்லாரும் அழகாக கரகோஷம் பண்ணுவோம் தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் ஸ்ரீ ஸ்ரீ வைத்தியநாத மாமா அவர்களை சிறு நிமிடங்கள் பேச அழைக்கிறோம் அன்போடு நன்றி